ஐயோ ஆண்டாவா, உப்பு தண்ணி குளிச்ச பாவத்து இந்த முடிகளையும் சொட்டேறும் போது கல்யாணம் கூட அவளை தூத்துக்குடி வேலைக்கு வந்த மாதிரி என்ன சொல்லணும்.
தம்பிங்க வாங்க.
சொல்லுங்கண்ணே.
தம்பி எந்த ஊர் நீங்க?
நான் சேலம்ண்ணே.
என்ன எங்க ஊர் தூத்துக்குடி, தூத்துக்குடியே திட்டிட்டு போறீங்களே.
ஆமாண்ணே, சேலத்துலேருந்து தூத்துக்குடி வேலைக்கு வந்தால் முடிகளையும் தண்ணி பட்டு ஃபுல்லாக சொட்டையாயிட்டே இருக்குது எனக்கு.
ஆமா ஆமா, முடி காஞ்சி போன பிரஷ் மாதிரி தான் இருக்கு. முடி கிளைக்கு ஆயிரக்காரன் இருக்குடா. எங்க ஊர் தூத்துக்குடி ஏன்டா இதுல இருக்கிற? உப்பு தண்ணியில குளிச்சா முடி கழியுன்னு எவன்டா சொன்னா? அண்ணனும் வழுக்கத்துல ஏன்டா இருந்தேன். இப்போ முடி வந்து சூப்பரா இல்லையா? முடி வளர்றதுக்கு என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு அண்ணன் நிறைய விஷயம் படிச்சு வச்சிருக்கேன். அண்ணன் சொல்ற கேட்டு தெரிஞ்சுக்க.
என்னண்ணே சொல்ற? உப்பு தண்ணி குடிச்சா முடி கழியாத? முடி கொட்டுன்றாங்க உடையுன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, என்னென்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு.
தம்பி முடி கொட்டுறது வேற உடையிறது வேறடா. இதுக்கு முன்னாடி பெரிய சயின்ஸ் இருக்கு தம்பி. அண்ணன் சொல்லித்தரேன் உனக்கு எப்படின்னு.
யாருண்ணே நீங்க? முடி கொட்டுறதை பத்தி கேட்டா நீ சயின்ஸ் பத்திலாம் சொல்றீங்க, நீ சயின்ஸ் டீச்சரா?
அண்ணனா என்ன யாரும் தெரியலையா?
தெய்வமே, உங்கள ரொம்ப நாளா தேடி இருந்தேன். நீங்க தானே செல்லாவா? உங்களை ஒரு வருஷமா ஊரு ஃபுல்லா தேடினேன், எங்கே போனீங்க தெய்வமே?
அண்ணன் இங்கேயே தான் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு தண்ணியில முடி கழியுமா கழியாதங்கிறத விட உப்பு தண்ணியில முதல்ல என்னெல்லாம் இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் தம்பி.
உப்பு தானே என்னென்ன இருக்கு? உப்பு தானே இருக்கு.
தம்பி உப்பு உப்பு தான்மா, ஆனா ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குமா. அதுல சல்பேட் இருக்கு, கார்பனேட் இருக்கு, பை கார்பனேட் வரைக்கும் இருக்கு தம்பி அதுல. அது போக மெக்னீசியம் தனியா ஒரு வகை வேற அதுல இருக்கு. இந்த உப்பு எல்லாமே நீங்க குளிக்கும் பொழுது உங்க தலை மேல படிகிறது. ஆனா இதனாலதான் முடி கழியுங்கிறது என்னால ஏத்துக்க முடியாது தம்பி. முடி கழியிறதுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டே காரணம் தம்பி. முக்கியமான காரணம் ஒண்ணு, உங்களுக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கலாம். ஹார்மோனை தப்பா நினைக்காதீங்க தம்பி, எதுவும் பயப்படாதீங்க. ஹார்மோன் டிஇசி லெவல் கூட இருக்கலாம். ரெண்டாவது காரணம் உடம்புல சத்து குறைபாடு இருக்கலாம். முதல்ல இந்த ரெண்டு காரணம் சரி பண்ணுங்க. அப்புறம் எங்க ஊர் தூத்துக்குடி உப்பு தண்ணி மேல பழிய போடுங்க நீங்க.
எப்படி நான் திரும்பி உப்பு தண்ணியா குளிக்க போறேன்? திரும்பி மண்டையில உப்பு படிய போகுது. அது எப்படி கிளியர் பண்ண சொன்னீங்க தம்பி முடிய காப்பாத்திக்க இருக்கிற முடிய.
சரிடா தம்பி, அதுக்குள்ள விட இப்ப அண்ணன் சொல்றேன் நோட் பண்ணிக்க. பேப்பர் பண்ண வச்சிருக்கியா?
ஐயோ ஐயோ, பேப்பர் பேனா இல்லையேனே.
இல்லையா? சரி, அண்ணன் சொல்றதை மைண்ட்ல ஏத்திக்க தம்பி. முதல்ல உப்பு தண்ணியால தான் முடி கழியுங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் நீ முதல்ல வெளியே கொண்டு வா. முடி கழியிறது முதல்ல கம்மியாகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், சிம்பிள் விஷயம், உப்பு தண்ணியில தான் குளிப்போனா குளி. கடைசி ஒரு சொம்பு நல்ல தண்ணியை தலையில் தெளிச்சு வலிச்சு விடு, முடிஞ்சு போச்சு, உப்பு படியாது. இன்னொரு மூணாவது ஒரு நல்ல விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. தயிர் இருக்கா?
இருக்கு இருக்கு.
எலுமிச்சம்பழம் இருக்கா? வாரத்துல ஒரு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேக் மாதிரி வை. 20 நிமிஷம் கழிச்சு தலையை வாஷ் பண்ணி பல பல முடி சூப்பரா வந்துடும். உப்பும் படியாது, சீனியும் படியாது உனக்கு.
தெய்வமே ரொம்ப நன்றி. நீ சொல்ற எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் நான் சொல்றேன். அப்படியே தம்பி ஒரு சின்ன உதவி, போற போக்கில் அப்படியே தம்பி டிராப் பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
என்னடா உதவி? நாய்க்கடா ஏன்ட்ட கார் இருக்கு?
உங்க கார் இல்லையா அது?
அது வெயிலுக்கு ஓரமா கார் சாஞ்சிருக்கடா. நானே இந்த பாதிக்கு நடந்து போற வழியெல்லாம் நின்றுட்டு இருக்கேன், தெம்பு இல்லாம காரை கையை வச்சுட்டு இருக்கேன். அண்ணன் கிளம்புறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
முடி கழியறதுக்கு முக்கியமான காரணம் டிஇசி அளவு உடம்புல அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, ரத்தத்தில் முடி வளர்றதுக்கு தேவையான சத்து பொருட்கள் குறைவாக இருக்கிறது. இந்த ரெண்டையும் சரி பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் உப்பு தண்ணியில் குளித்தா முடி கழியுமா கழியாதேங்கிறத பார்க்கலாம். மேஜர் இஷ்யூ இதுதான். இதை சரி பண்ணாலே போதும், முடி கண்டிப்பாக நல்லா அடர்த்தியாக வளரும். நான் உங்கள் செல்லா.